ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை செய்தது எல்லாம் பத்தாது என்று இப்பொழுது ஒருவருக்கு வலை வீசிக்கொண்டு இருக்கின்றார். அது யார் என்று தெரிந்தால் நீயே அரண்டு போய் விடுவாய் தங்கமே. உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களிடம் எல்லாம் சண்டை போட்டு கொண்டு இருக்கின்றார். அல்லது உன்னிடமும் சண்டை போட்டுவிட்டு சென்று விட்டார். இப்பொழுது உன்னுடைய வீட்டிலும் வந்து ஆரம்பிக்கலாம் என்று நிற்கின்றார் தங்கமே. நீ போய் உடனே அந்த இடத்தில் நின்று காப்பாற்று. உன்னுடைய துணைக்கு எடுத்து சொல். உன் மனம் பக்குவமான நிலையில்தான் இன்று உள்ளது. இந்த நிலையில் மற்றவர் செய்த துன்பத்தை நினைத்து நீ அவர்களை தண்டிக்க உன்னுடைய மனம் தூண்டும். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் துணை இதுவரை செய்தது எல்லாம் பத்தாது என்று இனியும் அனைவரிடமும் சண்டை போட தூண்டிக்கொண்டு இருக்கின்றார். போதும், இதோடு அவரை நீதான் திருத்த வேண்டும் தங்கமே. இல்லை என்றால் விபரீதம் ஆகிவிடும். எண்ணத்தை தவிர்த்துவிட்டு அவரை காப்பாற்ற முயற்சி செய். அவர்களுக்கான தண்டனை அதற்கான காலத்தில் நிச்சயம் கிடைக்கும். அதை பற்றி நீ யோசித்தால் உன் ஆன்மா பலவீனம் அடையும். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் பற்றி மட்டும் யோசி. அதே நேரம் நீ மாயையிடம் மாட்டிக்கொள்ளாதே. அவர்கள் அப்படி சொன்னார்கள், இவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று எப்போதும் நீ சண்டை போட்டு கொண்டு இருக்காதே. உனக்கான அன்பு மாறுதலும் எந்தன் மடியில் இருக்கின்றது. நீ அதை தாராளமாக எடுத்துக்கொள் தங்கமே. ஏதோ ஒரு தேவைக்காக உறவுகள் அனைவரும் உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தே அமைதியாக கடந்து வருகிறாய். பல வழிகளோடு அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. உன் தேவை அவர்களுக்கு இல்லை என்ற போது தூக்கியும் எறிந்தார்கள். அப்பொழுதும் அமைதியாக கண்களில் நீரோடு தனியாக உன்னை தனிமைப்படுத்தி கொண்டு கடந்து வருகின்றாய். இந்த நிலையை நிச்சயமாக நான் மாற்றித் தருவேன். அதுவரை எனது அன்பை நான் உனக்கு முழுமையாக தருகின்றேன் தங்கமே. என் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நீ கடந்து வா. உனக்கான மகிழ்ச்சியை நான் காட்டுகின்றேன். எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு நீ கடைசியில் என்னிடம்தான் வந்தாய். உன்னை உன் குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகள்தான் இப்போது நடக்கின்றன.
வாழ்க்கை நன்றாக போகும்போது சில கடினமான முடிவுகளை எடுக்க அஞ்சுகிறாய். வாழ்க்கையில் சில சோதனைகள் வரும்போது தான் நீ கடினமான முடிவுகளை எடுக்க துணிகின்றாய். அதிலும் தென்படும் சோதனைகள் உனக்கான வாய்ப்பையே காட்டுகின்றன. நீ கவனமாக இருந்து உன்னுடைய துணையை காப்பாற்றிவிட்டு வா. பிறகு அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.